ஒரு அருமையான கல்யாண வெட்டு ரசம் நல்லா சுட சுட சோறுல இந்த ரசத்தை தாராளமா ஊத்தி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும் ஒரு அளவுக்கு தனியா ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு நாலு போல காஞ்சி துவரம் பருப்பு கொஞ்சம் போல பெருங்காய கட்டி இது எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பவுடரா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம் அரை கப் போல பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம் லைட்டா மசிச்சுக்கோங்க கடாயில மூணு பழுத்த தக்காளி அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன் அது ஊத்திக்கலாம் இது கூடவே நம்ம வச்சிருந்த புளி தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் கூடவே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க இது நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா திக்கா வரணும் அப்போ ஒரு சின்ன துண்டு போல வெள்ளம் சேர்த்துக்கலாம் நம்ம வச்சிருந்த ரசப்பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இது கூடவே வேக வச்சிருந்த பருப்பும் சேர்த்துக்கலாம் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு அஞ்சு காஞ்ச மிளகாய் இடிச்ச நாலு பல் பூண்டு சேர்த்து நல்லா பொறிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்புல சேர்த்துக்கலாம் கொதிக்க கூடாது இந்த மாதிரி நொறு தள்ளி வரும்போது நம்ம தாளிச்சது சேர்த்துக்கலாம் கருவேப்புல கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊத்திட்டு நல்லா சுட சுட சோர்ல ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும் ட்ரை பண்ணுங்க